வீட்டில் காய்கறி எல்லாமே முடிஞ்சிருச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரில. பட் கப்புக்கு கொடுக்கணும், பாப்பா ஸ்கூலுக்கு அனுப்பணும். காலையில் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு டக்குன்னு நம்ம சிம்பிளாக ஒரு ஒன் பாட் ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சோம். என்னன்னு பார்த்தோம்னா ராஜ்மா தான். ராஜ்மா பிரியாணின்னு சொல்லலாம், கருப்பு பீன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அதை வச்சு நம்ம ஒரு வெஜ் ரைஸ் மாதிரி பண்ணலாம். ரொம்பவே சூப்பராகவே இருக்கும். எப்போ போல் அதை செய்யணும் அப்படின்னா நைட்டே நம்ம ஊற வச்சிட்டோம் அப்படின்னா தான் நம்ம காலையில் செய்ய முடியும். ஈவினிங் செய்கிறோம் அப்படின்னா நம்ம மார்னிங்கே அதையே ஊற வச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் எப்போ போல் ஆயில், பட்டை, கிராம்பு இந்த மாதிரி ஒரு தக்காளி சாதம் பண்ணுற மாதிரி அதே மெத்தடு தான். வெங்காயம், தக்காளி, பிரியாணி இலை இந்த மாதிரி எல்லாமே போட்டு எப்போ போல் நம்ம சாப்பாடு தாளித்து விட்டு நம்ம பண்ணிக்கலாம். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ற டேஸ்ட்டும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு ஹை ப்ரோட்டீனும் கூட. ராஜ்மால நிறையா ரிச் ப்ரோட்டீன் நிறையா இருக்குது. ஸோ நம்மளுக்கு ப்ரோட்டீன் அதிகமாக கிடைக்கும். கூட ஒரு தயிர் ரைத்தா வச்சுட்டு சாப்பிட்டா கூடவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனியன், பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ, மராட்டி மொக்கு இதெல்லாம் போட்டுட்டு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி வதக்கிட்டு நம்ம தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நம்ம எப்பவும் போல் உப்பு, மஞ்சள் பொடி, மிளகாத்தூள், பிரியாணி மசாலா இதெல்லாம் ஆட் பண்ணி ஒரு சிம்பிளான தக்காளி ரைஸ் மாதிரி தான். கூடவே நம்மளுக்கு ப்ரோட்டீனும் இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம டிஃபன் பாக்ஸ்க்கும் வச்சு கொடுத்து விடலாம். வீட்டில் வெஜிடபிள் இந்த மாதிரி கீரை எதுவும் இல்லை அப்படின்னா டக்குன்னு இருக்கிற ஒரு பருப்பை வச்சோ ஏதோ ஒன்று வச்சோ நம்ம ஈஸியாக சிம்பிளாக ஏதோ ஒன்று பண்ணிட்டா அப்புறம் கூட நம்ம ஏதோ ஒன்று வச்சு பேலன்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு தாட் வரும். அந்த மாதிரி ஒரு டிஷ் தான் இது. வெங்காயம் தக்காளி இருக்குது, பட் வெஜிடபிள் இல்லை, என்ன பண்ணுறது? தினமும் தக்காளி பஜ்ஜி இந்த மாதிரியே செஞ்சும் நம்மளால கொடுக்க முடியாது. ஏதோ ஒன்று செய்யணும். பருப்பு இல்லை, ஓகே, இது டிஃப்ரெண்ட்டாக ஒரு பருப்பு நம்ம வீட்டில் இருக்குது, ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பிரியாணி டைப்பில் நம்ம பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு பிரியாணி மாதிரி தான் இருக்கும். நம்மளுக்கு ப்ரோட்டீனும் அதிகமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ப்ரோட்டீன் நிறையா கொடுக்குறோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இது நைட் நல்லா நம்ம ராஜ்மா ஊற வச்சிட்டோம் அப்படின்னா மார்னிங் நல்லாவே நல்லா பெருசு பெருசாக நல்லா ஊறிடும். இப்போ நம்ம மசாலா எல்லாம் தக்காளி கூட நல்லா வதக்கி எடுத்ததுக்கு அப்புறமா இந்த ஊற வச்ச ராஜ்மா அதையும் போட்டுட்டோம் அப்படின்னா போட்டுட்டு நல்லா உப்பு, இது காரம் இதெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அது கூடவே கொஞ்ச நேரம் வதக்கி விட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம்.
இதே மாதிரி இந்த ராஜ்மா கூடவே நம்ம இந்த சோயா பீன்ஸ் சொல்லுவாங்க, அதுவும் போட்டு செய்யலாம். பட் சோயா பீன்ஸ் சாப்பிட்டா நிறையா பேர் என்னென்னமோ சொல்கிறாங்க. பட் அது உண்மையாக என்னன்னு தெரியல. மேக்ஸிமம் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா சோயா பால்னு ஒன்று இருக்கும். அது இந்த சோயா பீன்ஸ் இதைய பிழிஞ்சு அதோட சக்கை தான் இது. ஸோ நம்ம இது சாப்பிட்றதுனால ஒரு சிக்கன் மட்டன் டேஸ்ட் வரலாம். பட் அதில் ஒரு ஹெல்த்தி இல்லைன்னு தான் தோணுது. அதையே வேற பிராண்ட் ஆக்கி வித்துட்டு இருக்காங்க. பட் வெளிநாட்டில் இதை பேன் பண்ணியிருக்காங்க. இது நம்ம செய்யவே கூடாது அப்படின்னு பேன் பண்ணியிருக்காங்க. அந்த சோயா பால் அதை வச்சு தான் நம்ம செய்வாங்க. இந்த சோயா வந்து நம்ம யூஸ் பண்ணவே கூடாது, மரபணு மாற்றம் இந்த மாதிரி நிறைய கொண்டு வரும்னு சொல்லியிருக்காங்க. பட் தெரியல. ஓகே, இந்த சாப்பாடு நல்லா விசில் வந்துருச்சு. எடுத்து கிளறி விட்டோம்னா அப்படியே கொல கொலன்னு சாப்பாடு உதிரி உதிரியாக ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இது கூட தயிர் ரைத்தா வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா வேற லெவல் இருக்கும். நான் வந்து கத்திரிக்காய் ஃப்ரை தான் பண்ணியிருந்தேன். அது கூடவே சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு.